Murasoli நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் 9 லட்சம் மாணவர்கள் எழுதிய நீட் தேர்வை ஒன்றிய அரசு ரத்து செய்துள்ளது என்று தெரிவித்துள்ளது. ஒரு தேர்வை கூட ஒழுங்காக நடத்த துப்பில்லை என்பது இதன் மூலம் மெய்ப்பிக்கப்பட்டு இருக்கிறது என்றும் விமர்சனம் செய்யப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியிடத்துக்கு தகுதி பெறுவதற்கும் இளநிலை ஆராய்ச்சி உதவித்தொகை பெறுவதற்கும் தேசிய தேர்வு முகமையால் நெட் தேர்வுகள் நடத்தப்படுகின்றன. இந்த ஆண்டுக்கான இந்த தேர்வு கடந்த 18ஆம் தேதி இந்தியா முழுவதும் நடத்தப்பட்டது. 317 நகரங்களில் 1200 மையங்களில் இந்த தேர்வு நடத்தப்பட்டது. இதில் 9,08,580 பேர் தேர்வு எழுதினார்கள். இந்த தேர்வை ஒன்றிய அரசு ரத்து செய்துள்ளது. தேசிய இணைய குற்ற அச்சுறுத்தல் ஆய்வு பிரிவு அளித்த தகவல்களின் அடிப்படையில் நெட் தேர்வில் முறைகேடு நடந்திருக்க வாய்ப்பிருப்பது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. எனவே ஜூன் 18ஆம் தேதி நடத்தப்பட்ட நெட் தேர்வு ரத்து செய்யப்படுகிறது. இத்தேர்வு புதிதாக மீண்டும் நடத்தப்படும் என்று UGC அறிவித்துள்ளது. நெட் தேர்வுக்கான வினாத்தாள் டெலிகிராம் சமூக ஊடகத்தில் கசிந்துள்ளது. இதனால் தான் தேர்வு ரத்து செய்யப்பட்டுள்ளது என்று ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூச்சமில்லாமல் சொல்லியிருக்கிறார். நெட் தேர்வுக்கான வினாத்தாள் கசிந்ததற்கு பொறுப்பேற்க வேண்டிய அமைச்சர் அவர்தான். ஆனால் டெலிகிராமில் கசிந்துவிட்டது என்று கூச்சமில்லாமல் சொல்கிறார். ஒரு முறை கசிவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் அடுத்த முறையும் கசியும். அப்போதும் தேர்வுகளை ரத்து செய்து கொண்டே இருப்பாரா? முறைகேடு குற்றச்சாட்டுகள் இல்லாத தேர்வுகளையே இவர்களால் ஏன் நடத்த முடியவில்லை? தேசிய தேர்வுகள் நடத்துவதில் தேசிய தேர்வு முகமை மற்றும் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சகத்தின் அலட்சியம் கடும் கண்டனத்துக்குரியது. இதற்கு பொறுப்பேற்றுக் கொண்டு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று இந்திய மாணவர் சங்கம் கோரிக்கை வைத்துள்ளது. இதுபோன்ற தார்மீக பொறுப்பு நடவடிக்கைகளை பாஜக ஆட்களிடம் எதிர்பார்க்க முடியாது. இதைவிட கேவலமான முறைகேடுகள் நடந்த தேர்வு நீட் தேர்வாகும். கடந்த மே 4ஆம் தேதி இரவு அமித் ஆனந்த் மற்றும் நிதிஷ்குமார் என்பவர்களிடமிருந்து எனது மாமா நீட் தேர்வு வினாத்தாள் மற்றும் விடைத்தாள் வாங்கி கொடுத்தார். அன்று இரவே வினாத்தாள்களில் உள்ள கேள்விகளை படித்து மனப்பாடம் செய்து தேர்வு எழுதினேன் என்று ஒரு மாணவர் பீகார் மாநில காவல்துறையில் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். வாக்குமூலம் அல்ல, இது ஒப்புதல் வாக்குமூலமாகும். இந்த மாணவரின் பெயர் அனுராக். பீகார் மாநிலம் சமஸ்திபூரைச் சேர்ந்தவர். தேர்வுத்தாள் முன்கூட்டியே வெளியானது தொடர்பாக பீகார் மாநில காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. அதில் வெளியான ரகசியம் இது. இப்படி அனுராக் போல எத்தனை பேருக்கு அந்த வினாத்தாள் முன்கூட்டியே கிடைத்ததோ தெரியவில்லை. நாடு முழுவதும் 24 லட்சம் மாணவர்கள் நீட் தேர்வு எழுதியிருக்கிறார்கள். குஜராத், பீகார், ராஜஸ்தான், ஹரியானா ஆகிய மாநிலங்களில்தான் வினாத்தாள் கசிவு செய்தி வெளியாகியிருக்கிறது. ஆள்மாறாட்டம் புகார்கள் வந்துள்ளன. முறைகேடு செய்பவர்கள் இந்த மாநிலங்களையே தேர்வு செய்கிறார்கள். வினாத்தாளை முன்கூட்டியே வெளியிட்டதாக பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த 13 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள்.
குஜராத் மாநிலத்தில் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். தேர்வு அறையில் இருக்கும் மாணவர்களுக்கு விடை சொல்லித்தரும் வேலையை தேர்வு கண்காணிப்பில் இருக்கும் ஆசிரியர்களே பார்த்துள்ளார்கள். 27 மாணவர்களிடமிருந்து இந்த ஆசிரியர்கள் முன்கூட்டியே பணம் வாங்கி இருக்கிறார்கள். 2.3 கோடி ரூபாய் இந்த ஆசிரியர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. ஹரியானா மாநிலத்தில் ஒரே தேர்வு மையத்தில் அடுத்தடுத்த வரிசை எண்ணில் அமர்ந்து தேர்வெழுதிய 6 மாணவர்கள் ஒரே மதிப்பெண் எடுத்தார்கள். வினாத்தாள் கசிந்ததாக புகார் வந்த ராஜஸ்தான் தேர்வு மையத்தில் 11 மாணவர்கள் முதலிடம் பெற்றுள்ளார்கள். நெகட்டிவ் மார்க் என்ற அடிப்படையில் சாத்தியமில்லாத மதிப்பெண்கள் விருப்பத்துக்கு ஏற்ப இவர்களுக்கு போடப்பட்டுள்ளது. தேர்வுக்கு தாமதமாக வந்ததாக போனஸ் மதிப்பெண் என்ற பெயரால் 80 முதல் 90 மதிப்பெண் வரை பலருக்கும் போடப்பட்டுள்ளது. 1563 பேருக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டுள்ளது. மோசடியின் புதிய வடிவம் இது. மாட்டிக்கொண்டதும் கருணை மதிப்பெண்களை ரத்து செய்துவிட்டோம் என்று பல்டி அடித்துவிட்டது பாஜக அரசு. இதற்கு என்ன காரணம்? ராகுல் காந்தி மிகச் சரியான காரணம் ஒன்றை சொல்லியிருக்கிறார். நீட் தேர்விலும் நெட் தேர்விலும் முறைகேடு நடப்பதற்கு முதன்மை காரணம் கல்வி நிலையங்கள் கையகப்படுத்தப்பட்டதே ஆகும். பல்கலைக்கழகங்களில் நியமிக்கப்படும் துணைவேந்தர்கள் தகுதியின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவது இல்லை. RSS, பாஜக என்னும் குறிப்பிட்ட அமைப்புகளைச் சேர்ந்தவர்களா என்று பார்த்துத்தான் தேர்வு செய்யப்படுகிறார்கள். இதனால் கல்வி அமைப்பே சீர்கெட்டுள்ளது என்று சொல்லியிருக்கிறார் ராகுல் காந்தி. நெட் தேர்வு ரத்து செய்யப்பட்டதைப் போல நீட் தேர்வை ரத்து செய்வதற்கும் 1000 காரணங்கள் அதிகமாக இருக்கின்றன. நீட் தேர்வை ரத்து செய்வதற்கும் நிரந்தரமாக விலக்கிக் கொள்வதற்கும் ஆதரவாக இந்தியா முழுவதும் போராட்டங்கள் வெடித்துள்ளன. அரசியல் கட்சிகளை தாண்டி மாணவர்கள் கையில் இப்போராட்டம் போய் சேர்ந்துள்ளது என்று முரசொலி நாளேடு தனது தலையங்கத்தில் தெரிவித்துள்ளது.